ஒரு விவசாயி ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் கடன் வாங்குகிறான் அந்த கடன் வாங்கினதை திருப்பி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ரெகுலராக ரொம்ப நாணயமாக நேர்மையாக நாலு வருஷமாக கட்டிகிட்டு வரான் நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ போன மாதம் அவனால் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை அவனா ஒரு இருபது நாள் டிலே ஆயிடுச்சு அந்த பேங்க் உடனே என்ன பண்ணுது இவ்வளவு நேர்மையாக நடந்துக்கிட்ட அந்த விவசாயிக்கு பரிசா வீட்டுக்கு கலெக்ஷன் ஏஜெண்டாக அனுப்பிச்சி வைக்கிது கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து என்ன கேள்வி கேட்குறா ஏப்பா நீ திருப்பி கடனை கட்ட முடியாமல் கஷ்டப்படுற உன் நிலமையை பார்த்தாலே எனக்கு பாவமாக பாவமாக தான் இருக்கு சோறு போகிற விவசாயி தான் நீ இருந்தாலும் உனக்காக சொல்கிற நீ இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை கடனை ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் நீ என்ன ஜம்முன்னு ஜாலியாக வாழ்க்கையை வாழலாம்ல ஆனால் ரெண்டு பொண்ணு மத்து மத்துன்னு பத்து வச்சுருக்க அந்த பொண்ணை வச்சு சம்பாரித்து சந்தோஷமாக வாழ்க்கையை கழிக்கிறத விட்டு ஏன் உனக்கு இந்த விவசாயம் இல்லை அப்படின்னு ஒருத்த கேட்டால் அவன் சாகாமல் அவன் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு வாழ்வான சேலம் பக்கத்தில் விவசாயின்னு ஒரு வடிவேல் ஆச்சு வடிவேலுன்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி இந்த கனா படம் பார்த்துருக்கீங்கள அதில் சத்யராஜ் ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருப்பார் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு மனுஷன் இங்கே இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா விவசாயோட நிலமையும் அதான் அதாவது விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு போய் கடனை வாங்குவாங்க வாங்கி விட்டு விவசாயத்தை ஒழுங்கு அவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் அதில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எதுவும் கிடைக்காது கடைசியில் கடனை கட்ட முடியாமல் மேற்கொண்டு வீட்டில் இருக்கிற அடமானத்தை வச்சு கடனை கட்டுவாங்க ஒன்றும் இல்லாமல் சா வாங்கி விவசாயிகளோட நிலமை இன்னைய ரேஞ்சுக்கு இதுதான் நாம வேணா வெளியில் நிறையா வந்து நம்ம ஆளுக இந்த கவர்மெண்ட்லாம் நிறையா சொல்லுவோம் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி விவசாயிகளை நாங்கள் பாதுகாப்போம் விவசாயிகளுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம் அவங்களை ஒருபோதும் நாங்கள் கைவிட்ட மாட்டோம் நல்லா குழியை தோண்டி மண்ணை அவங்கள உள்ள தள்ளிவிட்டு மண்ணை மேலே எடுத்து நல்லா மண்வெட்டி எடுத்து மேலே தட்டிப்பிட்றாய் அவன் செத்து நத்தோட பேங்கில் போயிட்டு கடன் வாங்குற நிலைமையில தான் கடன் வாங்கி குடும்பம் நடத்துற நிலைமையில தான் ஒவ்வொரு விவசாயியும் இருக்கா ஆனால் அது கடனை கட்ட முடியாதவங்களை பற்றி தான் இவ்வளோ நேரம் போயிடுச்சு ஆனால் இந்த மனுஷன் தன்னோட நிலத்தை அடமான வச்சு அந்த காசு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காப்புல அப்பளம் அதை ஆ அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு ஒரு மாதத்துக்கு பதிமூணாயிரத்தி இரநூறுவா வந்து ரீபேமெண்ட்டு கொடுக்கணும் அதாவது வட்டியோட சேர்த்து அசலையும் கொடுத்து கழிச்சுக்கிட்டு வரணும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஒரு அதை அஞ்சு லட்ச ரூபா வாங்கினதுக்கு அஞ்சு நாலு அஞ்சு வருஷத்தில் ஒரு ஏழு ஏழு லட்சம் ரூபா கட்டுறாப்புலன்னு வைங்களேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கின கடனை இது வரைக்கும் நாள் தவறாமல் நாணயமாக கட்டியிருக்காப்புல நாலு வருஷமா நாள் தவறாமல் அந்த டியூனா அந்த டியூ டேட்டுக்கு முன்னாடியே போய் கட்டிட்டு பேசாமல் வந்திருக்கு இப்போ இந்த ஏப்ரல் மாதத்தில் அவருக்கு ஏதோ ஒரு கஷ்டம் ஏதோ ஒரு கஷ்டம் பண்ணிட்டு கையில் காசு இல்லை இருபது நாள் டிலே வெறும் இருபது நாள் டிலே அவரோட ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்க்குறப்ப அதை எவன் வந்து திருட்டு பைய எவன் வந்து திரும்ப கட்டுறவன் இது எல்லாமே அந்த ரெக்கார்டை பார்த்தா தெரிஞ்சு போயிடும் வாங்கிட்டு ஒரு மாதம் கட்டிட்டு அதுக்கப்புறம் ஆள் எங்கே இருக்குன்னு தெரியாமல் ஊரை விட்டு ஓடின கதையெல்லாம் இருக்குது இவ்வளவு ஏ ஊரை விட்டு ஓடாமல் அவங்களுக்குள்ளே உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு கட்ட முடியாதுன்னு சொன்னவங்களாம் இருக்கிறாங்க அவங்கள்ட்டலாம் போயிட்டு நம்ம அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு அதட்டி மரட்டி கிரட்டி எல்லாம் வாங்கிட முடியாது இவர் ஆல்மோஸ்ட் அதாவது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கினது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரைக்கும் ஏ பிப்ரவரி வரைக்கும் நல்லா கட்டியிருக்காப்புல மார்ச்சில் கட்ட முடியல அதாவது ஏப்ரலில் கட்ட முடியலை மார்ச்சில் கட்ட வேண்டிய காசு ஏப்ரலில் கட்ட முடியல இருபது நாள் டில்லே பேங்க்லேருந்து ப்ரைவேட் பேங்க் அது எந்த பேங்காக இருக்கலாம் நிறையா பேங்க்ஸ் இருக்குது ஐசிஎஸ்சி இருக்குது ஹெச்டிஎஃப்சி இருக்குது ப்ரைவேட்டில் ஈக்குவிட்டை பேங்க் இருக்குது பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்குது இது மாரதி ஃபினான்ஸ் இருக்குது எவ்வளவோ ஃபினான்ஸ் இருக்குது ஏதோ ஒரு ஃபினான்ஸு அந்த ஃபினான்ஸ் எந்த ஃபினான்ஸுன்னு சொல்லிட்டு போடலை இருபது நாள் டிலே ஆனதுக்கு அந்த பேங்கோட கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் அப்படின்றத விட கூலிப்படம் அவ்வளோதான் கூலிப்படம் நேராக போயிட்டு அவங்க வீட்டில் அவர் அசிங்கமாக அவர் வீட்டுக்கிட்ட வச்சு அத்தனை பேர் பார்க்க பேசி எவ்வளவு கேவலப்பட்ட இருபது நாள் பெயிண்டிங் சார் வெறும் இருபது நாள் பெயிண்டிங் எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாய் விவசாயி இல்லை உழைக்கிறவல்ல எவனை ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறவல்ல அவமானம் உள்ளுக்குள்ளே சுருக்கு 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 சுருக்குன்னு குத்தியிருக்கு இந்த மனுஷன் இதை நினை அந்த மனுஷன் என்ன நினச்சாருந்து தெரியல இவ்வளவு நாளாக காசை வாங்கிட்டு திருப்பி ஒழுங்காக கட்டிக்கிட்டு இருந்தாடா இருபது நாள் தானடா நான் என்ன ஏமாற்றிட்டா போக போகிறேன் என்னையை போயிட்டு இவ்வளவு கேவலப்படுத்திட்டான்னு வெந்து நொந்து அந்த மனுஷன் மருந்தை குடிச்சிட்டான் செத்துட்டார் போய் ஹாஸ்பத்திரி லோக்கல் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருக்காங்க இங்கே எதுவும் காப்பாற்ற முடியாதுப்பா கேஸு கொஞ்சம் சிவியராக இருக்குது தயவுசெய்து தூக்கிட்டு பெரிய ஆஸ்பத்திரி போங்க அப்படின்ட்டு வெளியில் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனால் வர்ற வழியிலே மனுஷன் செத்துட்டார் காரணம் அபராசாகலை இவங்க எல்லாரும் சேர்ந்து சாவரிச்சிட்டாங்க பேங்க்கில் ஒரு பேங்க்கில் ரீபேமெண்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு மத்தேட் அதை கலெக்ஷன் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு சில ப்ராசஸ் இருக்குது உண்மையில் ப்ராசஸ் இருக்குது சார் கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்கு கோர்ட்டும் சொல்லியிருக்கு எல்லாருமே சொல்லியிருக்காரு ஒருத்தன் ஒரு கடனை கட்டலை அப்படின்னா முதல்ல நீ கடனை கட்டலைன்னு அவன்கிட்ட ஒரு நோட்டீஸை கொடுத்து வழக்கத்தை வாங்கணும் அவன் வாங்கணும் அந்த வழக்கத்தை வாங்கினதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அந்த டைம்குள்ள மறுபடியும் அவன் கட்டலைன்னா அப்பயும் அவன் வீட்டுக்கு போயிட்டு எந்நேரமும் அவன் வீட்டில் உட்காந்துட்டு காசை கொடுத்தா தான் கிளம்பு எழுந்து சொல்ல முடியாது அவனை கோர்ட்டுக்கு கூப்பிடணும் ஏன்னா ஒவ்வொரு பேங்க்லேயும் பர்ஸ்னல் லோனை தவிர மற்ற எந் எந்த ஒரு விவசாயிக்கும் பர்ஸ்னல் லோன் எவனுமே கொடுக்கறதில்ல எல்லாத்துக்கும் எதையாச்சும் நான் வாங்கிட்டு தான் அது இது இல்லாமல் கொடுக்கவே மாட்டாங்க ப்ராப்பர்ட்டி இல்லாமல் கொடுக்கவே மாட்டாங்க அவனுக்கு ஒரு ஹோல்டிங் வேணும் அப்படி இல்லைனா கோர்ட்டு மூலியமாக தான் நீ போய் பார்க்கணும் அதை விட்டு அவன் போகிற இடத்துக்குலாம் பின்னாடியே போகிறது அவன் ஃபேமிலியை போட்டு டார்ச்சர் பண்ணுறது அவனோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் எடுத்து வேறு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கு கோர்ட்டு சொல்லியிருக்கு ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு பேங்க்கும் சார் கந்து வட்டிக்காரன் கூட கொஞ்சம் கரிசனையாக நடந்துப்பான் சார் ஆனால் அந்த பேங்க்கில் கலெக்ஷன் ஏஜென்ட்டுன்னு வர்றாங்க இல்லைங்களா அவங்களுக்கு தேவை பணத்தை வாங்கிட்டு உடனே ஓட்டிடணும் நீ எப்படியோ உன் பொண்டாட்டி தாலி எடுத்து எனக்கு கொடுக்குறியா கொடு உன் பிள்ளை எவனுக்காச்சும் விற்று எனக்கு காசு கொடுக்குறியா கொடு இப்படியெல்லாம் நீ காசை திருப்பி கட்டாமல் இருக்கிறதுக்கு உனக்கெல்லாம் எதுக்கு மான மரியாதை நீ எல்லாம் இங்கே வேட்டு செட்ட பொண்டாட்டி புள்ள குடும்பம் கேட்பாங்க சார் ஒரு விவசாயிகிட்ட போயிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இன்னைக்கு அந்த விவசாயி இல்லை இப்போ அந்த பேங்க்கில் அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் மேலே கேஸை போட்டிருக்காங்க இப்போ ஸ்கூலில் ஒரு குழந்தை செத்து போச்சுன்னு சொல்லிட்டு அது ஸ்கூலோட உரிமத்தை ரத்து பண்ணாங்க இல்லை அதே மாதிரி இந்த பேங்க்கு கரெக்ஷன் ஏஜெண்ட் அப்பாயிண்ட் பண்ணி என்கிட்ட காசு கொடுக்காத போயிட்டு நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது எப்படியாவது எனக்கு வர வேண்டிய காசை வான்னு அஞ்சம் இல்லை பேங்க்கு அந்த பேங்கோட உரிமத்தை ரத்து பண்ண என்ன இது ஒரு கேஸ் கிடையாது எவ்வளவு பேர் இன்னமும் அவமானத்துல உள்ளுக்குள்ள புழுங்கிக்கிட்டு வெளியில சொல்ல முடியாம இவங்களுக்கு பயந்துக்கிட்டு தனா சத்து சத்து வாழ்கிறான்னு தெரியல இவங்க அத்தனை பேருக்கு ஒரு பாடமா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்ல ஏன் இதுக்கெல்லாம் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்களா என்ன பண்ணணும்ல சார் பேங்கோட உரிமத்தை ரத்து பண்ணலாமா வேண்டாம்